கா நீரும் கையில் ஆவி ஆவிடிவான வடிவம் கொண்டு ஒருக்கிறாள் உங்கள் சந்திக்க மன்னனிடம் சென்று சொல்லுங்க உடனே சொல்லுங்கள் சொல்ல மாட்டீர்களா பிறருங்கள் அரண்மனை காவலர்களை மீறி ஆவேசக் கோலத்தில் உள்ளே என்னுடைய நீ யார் புறாவுக்கு உடல் சந்தித்து புகழ் பெற்ற மன்னாரின் வரலாற்றை தேர்காலில் மகனை நியாயம் காத்த மனநிலை தோனது பெருங்கதையை! நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால் சோழனது பூம்புகாரை எழுதுவோர் பெருவடிகன் மாசாத்துவானின் மருமகள் என் பேர் கண்ணகி உன் முறையீடு என்னவோ முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரசு கொட்டி முத்தங்கம் வளர்த்து முக்கொடியின் நிழலிலே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமதனை மூலையாக்க முடிபுனிந்த மன்னவனே எந்த முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் அன்று முழுவதும் தெரிந்து கொள்வேன் நீயா கண்ணகி கையில் தனித்திரம்படம் வந்திருக்கும் கண்ணகி நீதி மண்டபத்திலே உனது தூதுவர்கள் இருக்கிறார்கள் இதோ பாண்டியத்து பேரவையிலே ரோமானியர்கள் வீரர்களாகவும் தூதர்களாகவும் கடல் கடந்து கொடி கட்டி ஆளுகின்றார் அந்த கொடிக்கம்பம் முறிந்து விட அயல் நாட்டார் உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலை உண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதையும் அறிந்திடுக அரசே அறிந்திடுக ஓ கோவலன் மனைவி கோவலன் மனைவி சிலம்பதருடைய கழுவனின் மனைவி போதும் யாகாவார் நாகக்க நாகாக்க மன்னா யார் கழுவன் என் கழவனா கழுவன் இல்லை இல்லை அவரை கழுவன் என்று குற்றம் சாட்டிய கழுவர்களின் கழுவர்கள் ஆத்திரத்தில் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணுஜி கையும் களவுமாக பிடிபட்டான் உன் கணவன் கல்வனை தமிழகத்து நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியுமல்லவா நீதி என் இலக்கண முறைக்கும் நெடுநெடிய பாญனே உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி நல்லான் வகுத்தவா நீதி அல்ல அல்ல வல்லான் வகுத்தேங்கு நீதி அதுவंत நான் வணங்கியதே தெய்வதி என் வாழ்வு கரு மூலத்தை சாவு படுகுளியில் தள்ளி விட்டீர்கள்

உன்னிது வழக்குரைக்க வந்தவள் நான் குற்றவாளி நீ நான் குற்றவாளி ஆம் நீ குற்றவாளி அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை இதோ இருக்கிறார்கள் பெருங்கன்மை பெரியவர்கள் இவர்களே இப்போது நீதிபதிகள் இவர்களோட கேட்டும் நல்ல தீர்ப்பு ஆண்டோர்களே அறிவிப்பு ஆட்பெரும் படை கொண்டவன் பாண்டியன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல் ஆரிய படை கடந்தான் அவனையெல்லாம் புகழ் பெற்றான் என்ற கீர்த்தி திரையால் அவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாமல் தாய் மேல் ஆணையாக

அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு அவைகளில் ஒன்று என்னுடையது அதற்கு அடையாளம் அடையாளம் வேண்டுமா ஆயிரம் கேள்விகள் என்னைக் கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர என அத்தானை கேட்டிருந்தா நீதி வலுவான் நெடுஞ்செழியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே என அத்தானின் உயிரும் தங்கி இருக்குமே அம்மா தேவி அணிந்திருப்பதில் ஒரு சிலம்பு உன்னுடையது என்பதை மெய்ப்பித்து காட்டுவாயா இறந்து என் கணவனை எழுப்பி தருவீர்களா பெற்றுண்ட தலைதரை ஒட்டி தருவீர்களா உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலை போல் உங்கள் தலைவரையும் தொங்க வைக்கிறேன் உங்கள் நீரில் போனதால் நேர்மை போனதால் மதுரை போனதால் உனது மனைவியின் பழைய சிறப்பிட உள்ள பறவைகள் முத்துக்களா மாணிக்கங்களா முத்துக்கள் அதுவும் கொர்க்கை முத்துக்கள் என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்கப்பறர்கள் அப்படியா எங்கே பார்க்கலாம் தேவி இப்படி கொடு இதோ பார் பார்த்தாயா முத்துக்களை அடுத்த சிலம்பு மாணிக்கங்கள் மாணிக்கங்கள் அந்த ரத்த துணிகள் தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள் பாண்டியா உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தான் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு மாணிக்கங்கள்

உனக்கு மணி முடியதற்காக வேந்தர் குலத்துக்கு இறுதி கற்பிக்க வந்த உனக்கு வெண்கோட்ட குழு என்னை காலமெல்லாம் அழவைத்த காவலனே அழு என் காதலனை என் கண்ணாளனை கண்ணிறைந்த மனவாளனை துடிக்க துடிக்க கொண்டு விட்ட பாவி அழு அழு நன்றாக கண்ணதி உன் கணவன் கல்வனல் கல்வனல் ஆராயாமல் அவசரத்தில் குன்று வருக அவனை என்று ஆணையிட்ட நானே கல்வன் நானே கல்வன் தமிழே தாயகமே என் தாயே என்னை மன்னித்து விடும்மா என்னை மன்னித்து விடு நீ தவறியதால் வளைந்து சென் உங்கள் உயரையே கொடுத்து நிமிர்த்தி விட்டீர்கள் அரசே நிமிர்த்து விட்டீர்கள் அறியட்டும்